Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எஸ்ஐஆர் வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இல்லை நம்மளுடைய நேம் இருக்கா அப்படின்றத ஆன் ஆன்லைன் மூலம் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பா- பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த எஸ்ஐஆர் திருத்தப் பணிகள் நவம்பர் நாலாம் தேதி தொடங்கி டிசம்பர் பதினாலு வரைக்கும் நடந்துச்சு. டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி உத்தேச வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியிடுவோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த பட்டியல் வெளியிட்டாங்க. எப்படி நம்ம ஆன்லைன் மூலம் இப்போ செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் இசிஐ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. W W dot election dot T N dot government dot in இதுதான் வெப்சைட்டோட லிங்கு. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சர்ச் பண்ணால் இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். மேலே இருக்கிற ஃபஸ்ட் ஆப்ஷன் எலக்ட்ரல் சர்வீஸ் இருக்குல்ல, அதை செக் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்படி தான் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் இல்லை ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குல்ல search your name in electoral roll click பண்ணுங்கள். அடுத்து சர்ச் இன் எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் மூணு ஆப்ஷன் மூலமாக நம்மளுடைய வாக்காளர் வரைவு பட்டியலை நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு செக் பண்ணலாம். செகண்ட் ஆப்ஷனாக நம்மளுடைய டீட்டெயில், அதாவது நம்மளுடைய நேமு, ரிலேஷனுடைய நேமு வச்சும் செக் பண்ணலாம். மூணாவது ஆப்ஷனாக மொபைல் நம்பரை வச்சியும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த மூணு ஆப்ஷனையும் பயன்படுத்தி எப்படி இதை செக் பண்ணி பார்க்குறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஓட்டர் ஐடி கார்டை வச்சு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பேஜில் மேலே செலக்ட் லாங்குவேஜ் கேட்டிருக்காங்கல்ல, அதில் வந்து நம்மளுடைய லாங்குவேஜை என்ட்ரு பண்ணிக்கிறேன்னு. எபிக் நம்பர்னு கொடுத்துருக்காங்களா, அதில் நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணணும். இதில் செலக்ட் ஸ்டேட்டுன்னு கேட்டிருக்காங்களா, அதில் நம்மளுடைய ஸ்டேட் தமிழ்நாடு அப்படின்றத என்ட்ரு பண்ணிக்கிறேன்னு. கீழே ஒரு கேப்சா கொடுத்துருக்காங்களா, அதை என்ட்ரி பண்ணி சர்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அதில் கடைசியில் வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இதில் நம்மளுடைய ஓட்டர் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஆகும். நம்மளுடைய ஃபஸ்ட் நேமு, லாஸ்ட் நேமு, ரிலேட்டிவுடைய name, gender, voter I D number, polling station, இப்படி ஏஜ், இப்படி எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. இப்படித்தான் நம்மளுடைய வாக்காளர் வரைவு பட்டியலை நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு கண்டுபிடிக்கிறது. செகண்ட் ஆப்ஷன் சர்ச் பை டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, அதனுடைய நம்மளுடைய டீட்டெயில்ஸை வச்சு எப்படி நம்முடைய வாக்காளர் வரைவு பட்டியலை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் செலக்ட் your ஸ்டேட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறங்க தமிழ்நாடுன்னு. பக்கத்தில் செலக்ட் லாங்குவேஜ் தமிழ்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறங்க. அடுத்து நேம் கேட்டிருப்பாங்க. எஸ்ஐஆர் ஃபார்மில் நம்ம என்ன நேம் எப்படி என்ட்ரி பண்ணி கொடுத்தோமோ அது மாதிரி.